Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டு வருகிறார். 20 அம்ச திட்டத்தை பரிந்துரை செய்திருக்கின்றார். இது தொடர்பாக அமெரிக்கா உக்ரைன் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை புளோரிடாவில் சந்தித்து பேச இருக்கிறார். இந்த நிலையில் அப்போது உக்ரைனின் பாதுகாப்பு உத்தரவாதம் குறித்து பேசுவார் என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதனால் போர் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் உக்ரைனின் தலைநகர் கீவ் நகரை குறிவைத்து ரஷ்யா ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியிருக்கின்றன. இதில் குறைந்தது 8 பேராவது காயமடைந்திருக்கலாம் என உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். டினிப்ரோ மாவட்டத்தில் உள்ள 18வது மாடி ரஷ்யாவின் தாக்குதலால் தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. உடனடியாக மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயை அணைத்திருக்கின்றனர். டார்னிட்சியா மாவட்டத்தில் உள்ள 24 மாடி கட்டடமும் தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கின்றது. குறிப்பாக தொழில்துறை மற்றும் குடியிருப்பு கட்டடங்களை குறிவைத்து ரஷ்யா தாக்குதல் நடத்தியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஜப்பானின் கன்மா மாகாணத்தில் உள்ள மினகாமி பகுதியில் உள்ள அதிவேக நெடுஞ்சாலையில் 50 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் அந்த பகுதியில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் 26 பேர் காயமடைந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜப்பானில் புத்தாண்டு விடுமுறை காலம் தொடங்கியுள்ள நிலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 2 லொரிகள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டதில் இந்த விபத்து ஆரம்பித்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து சுமார் 50 வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இந்த விபத்தில் டோக்கியோவைச் சேர்ந்த 77 வயதுடைய பெண்ணொருவர் உயிரிழந்திருக்கின்றார். காயமடைந்த 26 பேரில் 5 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்தை தொடர்ந்து ஏற்பட்ட தீ விபத்தினால் பல வாகனங்கள் சேதமடைந்துள்ளதுடன் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்த நாட்டு போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். தாய்லாந்து கம்போடியா இடையே எல்லையில் உள்ள நகரை சொந்தம் கொண்டாடுவது தொடர்பாக நீண்ட காலமாக பிரச்சினை இருந்து வருகிறது. இது தொடர்பாக மோசமான போர் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு இரு இராணுவத்திற்கும் இடையில் மோதல் வெடித்திருந்தது. கடந்த ஜூலை மாதம் இரு நாட்டு இராணுவத்தினரும் மோதிக்கொண்டனர். 5 நாள் சண்டைக்கு பிறகு போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கின்றது. அதன்பின் எல்லையில் பதற்றம் சற்று தணிந்திருக்கின்றது. பின்னர் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக மீண்டும் சண்டை தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் இரு நாடுகளும் புதிய போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கின்றதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இதன் மூலம் எல்லையில் நடைபெற்ற ஒரு வார சண்டை முடிவுக்கு வருகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற சண்டையின் போது 18 கம்போடிய இராணுவ வீரர்களை தாய்லாந்து கைது செய்திருக்கிறது. அவர்களை 72 மணி நேர போர் நிறுத்தத்திற்கு பிறகு திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என தாய்லாந்து நிபந்தனை விதித்திருக்கிறது.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அழுத்தத்தின்படி மலேசியா மத்தியஸ்தராக செயல்பட்டு ஜூலை மாதம் போர் நிறுத்தத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. கம்போடியாவில் உள்ள விஷ்ணு சிலையை தாய்லாந்து இடித்து தள்ளியிருக்கிறது. இதற்கு இந்தியா கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. பின்னர் பாதுகாப்பிற்காகவே சிலையை உடைத்தோம் என தாய்லாந்து சமாளித்திருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். அமெரிக்காவின் மத்திய, மேற்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் சில நாட்களாக கடும் பனிப்பொழிவு இருக்கிறது. இந்த நிலையில் கடும் பனிப்பொழிவால் விமான சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பனிப்பொழிவு முன்னெச்சரிக்கை காரணமாக 1191 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் 3974 விமானங்கள் தாமதமாகி இருக்கின்றன. நியூயார்க், சிகாகோவில் அதிகளவான விமான சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் பயணிகள் அவதியடைந்திருக்கின்றனர். நியூயார்க் நகரில் ஒரே இரவில் 10 அங்குலம் வரை பனிப்பொழிவு இருக்கும் என்றும் வெப்பநிலை உறைநிலைக்கு கீழே குறையும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.